வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி சரியாக கணித்தது தான் மிகப்பெரிய வெற்றிகள் பெற்றிருக்கிறேன். இந்த வெற்றியெல்லாம் பெரும் வெற்றியாக நான் பெற்றிருக்கிறேன். அந்த வெற்றி பார்த்தீங்கன்னா 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. இதில் பெனால்டி ஷூட் முறையில் தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னேன். அர்ஜென்டினா அணியும் 3 கோலும் பிரான்ஸ் அணியும் 3 கோல் போடுவாங்க. இரண்டும் சமம் ஆன காரணத்தால் பெனால்டி ஷூட் வைப்பாங்க. அதில் பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்றது. 2022 உலகக்கோப்பை சாம்பியன் அர்ஜென்டினா ஆனது. இது என்னோட ஷார்ட் வீடியோவில் இருக்குது, பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட்டு மொதல் மேட்ச்சு ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஆரம்பிக்கல. ஆரம்பிப்பதற்கு முன்பே 2 மாதத்துக்கு முன்பே ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெறாது, உள்ளே நுழையாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி உலகக்கோப்பை 2020 2024 அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா அணி தகுதி பெறல. அடுத்தது பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் அரையிறுதிக்கு தகுதி பெறும் சொன்ன நடந்திருக்கு. இறுதி ஃபைனல் மேட்சில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுவாங்க. இந்தியா வெற்றி பெற்று 2024 2020 கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் ஆகும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூரோ கப் ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. இதில் ஸ்பெயின் 2 கோலும் இங்கிலாந்து 1 கோலும் போடும்னு சொன்னேன். அதே மாதிரி இறுதி ஃபைனல் மேட்சில் 2-1 என்ற கணக்கில் ஸ்பெயின் அணி யூரோ கப் சாம்பியன்ஷிப் ஆனது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே 2025 சாம்பியன்ஷிப் ட்ராஃபி ஃபைனல் மேட்சில் இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுவாங்க. இதில் இந்தியா வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் ட்ராஃபி வெற்றி பெறும் சாம்பியன்ஷிப் ஆகும் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் அந்த சாம்பியன்ஷிப் டிராஃபியில் லீக் மேட்ச்சு அரையிறுதிக்கு பல மேட்ச்சு பெரும் வெற்றியை நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2025 பெண்கள் லீக் பிரீமியர் மேட்ச்சு மகளிர் கிரிக்கெட்டில் ஃபைனலில் மும்பையும் டெல்லியும் மோதுவாங்க. இல்லை மும்பை அணி வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபராக மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் வருவார். உலகத்தில் இருக்கிற அனைத்தும் கருத்தும் கமலா ஹாரிஸ் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் 2 மாதத்துக்கு முன்பே, தேர்தல் நடப்பதற்கு 2 மாதத்துக்கு முன்பே மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவான்னு சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது இந்தியா பிரதமராக 3வது முறையாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா மோடி ஐயா வருவார் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பற்றி உண்டான பாதிப்பு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பை, மற்றும் பல நாடுகளுக்கு உண்டான பெரும் பாதிப்பை கண்டோம்னா நடப்பதற்கு முன்பே நான் சொல்லியிருக்கிறேன். இவையும் நடந்து கொண்டு இருக்கு. இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணிக்கப்பட்ட சொல்லப்பட்ட விஷயம்தான். எனவே நீங்களும் ஜோதிடம் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, அறிஞ்சிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் வரக்கூடிய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம், தொழில் முதலீடு எல்லாம் சரியான நேரத்தில் செஞ்சீங்கன்னா எல்லாம் வெற்றி பெறும். உங்கள் எப்பயுமே ஜாதகம் உங்கள் ஒரு வாட்டினாச்சும் உங்கள் ஜாதகத்தை தயவு செஞ்சு எங்கேயோ யார்கிட்டனாச்சும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதுங்கிறது 100% அதில் இருக்குது. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தை தயவு செஞ்சு பாருங்கள். மற்றும் பல வெற்றிகள் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதே பார்த்தீங்கன்னா 2025 IPL கிரிக்கெட்டில் 18 வருஷம் சென்னையில் சென்னைக்கு பெங்களூர் விளையாடும் போது 18 வருஷம் சென்னை ஜெயிக்கும், 18 வருஷம் பெங்களூர் தோத்தது. அதே 2025இல் சென்னையில் சென்னைக்கு பெங்களூர் மோதும் போது பெங்களூர் வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்து 5 சென்னை தோல்வி பெறும் சொல்லியிருக்கிறேன், அதுவும் நடந்திருக்கு. இதெல்லாம் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து சொல்லப்பட்ட விஷயம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்பெஷல் TATA IPL 2025 27/4/2025 மதியம் 3:30 மணிக்கு மும்பையும் வெர்சஸ் லக்னோவும் மோதுறாங்க. நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மும்பையில். இதில் மும்பை அணி வெற்றி பெறும். அடுத்தது 27/4/2025 மாலை 7:30 மணிக்கு டெல்லியும் பெங்களூரும் மோதுறாங்க. நடக்கும் இடம் டெல்லி. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி டெல்லி தான். மற்றும் பிளே ஆஃப் சுற்றுல வெற்றி பெற்றவங்க யார் இறுதிப்போட்டிக்கு வருவாங்க, இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 2026 உலகக்கோப்பை ஃபுட்பால் பற்றி சொல்கிறேன். 2026 Twenty20 cricket world cup Twenty20 cricket பற்றியும் சொல்கிறேன். 2027 உலகக்கோப்பை 50 ஓவர் கிரிக்கெட் மேட்சை பற்றியும் சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.